தமிழ் சமூகம் ஒரு காலத்திலே நடுகல் வழிபாட்டையும் தாய் தெய்வ வழிபாட்டையும் மட்டும்தான் கொண்டிருந்தது. இந்த வைதீக சமயங்களெல்லாம் பிறகு மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு சங்க காலத்திலே சங்க புலவர்களிலே பதினாறுக்கும் மேற்பட்ட பிராமண புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட சைவ வைணவ மரபுகளின் தெய்வங்கள் பின்னால் வந்தவை. நமது வழிபாடு என்பது தொல்காப்பியத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்து நில கோட்பாடு அல்லது நான்கு வகை நிலக்கோட்பாடு, அந்த இறைவன் அந்த வகையான வழிபாடு கூட இல்லை. வீர வழிபாடும் தாய் தெய்வ வழிபாடும் தான் நம்ம தொன்மையான வழிபாடு. ஆதிச்சநல்லூர் அகழாய்விலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு செப்பு படிமம் தாய் தெய்வத்தினுடைய உருவம் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதேபோல ஏராளமான நடுகற்களை சங்க இலக்கியங்கள் சொல்லுகின்றன. கல்லே பரவின் அல்லது நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இளமே என்று சொன்னால் என்று அகநானூற்றிலே ஒரு பாடல். நடுகல்லை தவிர வேறு எந்த இறைவனுக்கும் படையல் போட்டு கும்பி வணங்குவது இல்லை என்று ஒரு குறிப்பிட்ட தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. எனவே அப்படி இருந்த ஒரு சமூகத்திலே சைவம் ஊடுருவியது, வைணவம் ஊடுருவியது, சமணம் ஊடுருவியது, பௌத்தம் ஊடுருவியது. இதெல்லாம் சங்க காலத்திலே இருக்கிறது. சங்க காலம் என்று சொன்னால் கிமு கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு வரையாக நாம் இப்போது கருதுகிறோம். இதிலே சங்க பாடலிலே ஒரு இருக்கிறது, ஆவூர் மூலங்கிழார் என்று ஒரு புலவர் பாடுகிறார். விண்ணந்தாயன் என்ற ஒரு தாய்வன் வைதிக கருத்துக்களை ஆழ்ந்து கற்றவன். அவனுக்கு எதிராக பல கருத்து மோதல்கள் இருந்திருக்கின்றன. நாம் இப்போது சொல்லுவது போல சமண பௌத்த ஆஜீவ கருத்து மோதல்கள் இருந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் அவர் எதிர்கொண்டு அவருடைய தத்துவமெல்லாம் பொய் என்று நிரூபித்து வைதீகத்தை நீ மெய்ப்பித்தவன் என்று சொல்லி அவர் புகழ்ந்து பாடுகிறார். அப்படியானால் அந்த காலகட்டத்திலே, சங்ககாலம் என்று சொல்லக்கூடிய அந்த அறுநூறு ஆண்டுகள் காலகட்டத்திலே இப்படியான இரண்டு மூன்று சமய கருத்துக்களுடைய மோதல் இருந்தது என்பது அந்த பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதற்கு ஏனென்றால் அதுவரை சங்க இலக்கியங்களே நூற்றுக்கும் மேற்பட்ட வீர வழிபாடு பற்றிய குறிப்புகள் இருந்தாலும் கூட சங்க காலத்திய நடுகல்லாக எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வரை கிடைக்கவில்லை. தமிழக தொல்லியல் ஆய்வுத்துறை பல கல்வெட்டுகளை புத்தகமாக தருமபுரி மாவட்ட நடுகற்கள், சந்தூர் நடுகற்கள், செங்கம் நடுகற்கள் என்று பல புத்தகங்களை நாங்கள் போட்டிருக்கிறோம். அவையெல்லாம் கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைத்த நடுகற்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.